நித்யானந்தம். நான் ராணி ஐயர், கைலாசா நாமினி. உங்ககிட்ட இன்னைக்கு சில ரொம்ப மனசு கஷ்டமான விஷயம் பெஹல்காம்ல நடந்தது மட்டும் இல்ல, நாலஞ்சு மக்கள் கிட்ட பேசுறதே, அது பெஹல்காம அது காஷ்மீர்ல நடந்திருக்கு, அது தள்ளி தானே இருக்கு அப்படின்னு ஒரு பேச்சு. யோசிச்சு பாருங்க, எல்லாரும் ரா- ரோஜா படம் பார்த்திருப்பீங்க, அதுல நடந்த விஷயம் எல்லாருக்கும் மனசுக்கு பட்டிருக்கும், அந்த பொண்ணு பட்ட கஷ்டம். அதே மாதிரி எவ்வளவு பொண்ணுகள் அங்க நின்னு அழுதாங்க. அதே மாதிரி எவ்வளவு பேரு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு கண்ணுக்கு முன்னாடியே போயிட்டாங்க. அந்த படத்தை எல்லாரும் கொண்டாடினோம். இந்த வாழ்க்கையில அந்த மாதிரி ஒரு முடிவு வரலையே, ஏன் போனாங்க அப்படி? கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமே. நம்ம எல்லா இடத்துலயும் எதேதோ நடக்குது ஐயா, இதுவும் ஒரு விஷயமா அப்படின்னு நம்ம கேட்டானா நல்லா புரிஞ்சுட்டு கேட்கணும். நம்ம கொஞ்சம் யோசிக்கணும், அப்பப்போ கொஞ்சம் மூளை எல்லாம் உபயோகிக்கணும். யோசிச்சு பாருங்க, நம்ம ராஜபாளையத்துல நம்ம கோவிலை தாக்கு பிடிக்கிறது, பொலிவியால நம்ம கோவிலை தாக்கு பிடிக்கிறது, பங்களாதேஷ்ல ஹிந்துஸ் அடிக்கிறது, பெஹல்காம்ல இப்போ ஹிந்துஸ சாவடிச்சாங்க. இந்த மாதிரி எங்க பார்த்தாலும் ஹிந்துஸ் டார்கெட் பண்றாங்க. ஆனா ஹிந்துஸ் என்ன நினைக்கிறாங்க? மூணு மாதிரி ரியாக்ஷன். என்ன ரியாக்ஷன்? அதெல்லாம் அவங்க எல்லாம் அப்படி பண்ண மாட்டாங்க, ஏதோ தப்பா நம்ம புரிஞ்சுட்டு பேசுறோம், அது ஒரு ரியாக்ஷன். ரெண்டாவது எப்படி சொல்றாங்க? ஆமா அது அவங்க நாடுதான், நம்ம அங்க போனா அப்படிதான் இருக்கணும் அப்படிம்பாங்க. அது ரெண்டாவது. உணர்ச்சி உள்ளவங்க கொஞ்சம் சூடு சொரணை இருந்ததுன்னா என்ன சொல்லுவாங்க? இது டெஃபினட்டா ஹிந்து அட்டாக் தான். ஏன் நீ ஹிந்துவான்னு கேட்டு உன்னை சுட்டான்னா அப்ப கூட இது இல்லைன்னா நீங்க என்ன என்ன பண்ணணும் உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு? ஏன் எல்லாரும் ஹிந்துவா இருந்து ஒரு குரல் கூட கொடுக்காம இப்படி அமைதியா உட்காந்துருக்கோம்? நம்ம உறுத்தாதான் நம்மளுக்கு?
எங்க போனாலும் இந்துக்கள், எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் இந்துக்கள் என்ன பண்றாங்க? அந்த நாடு நல்லா இருக்கிறதுக்கு வேண்டி அவங்க எல்லாத்தையும் பண்றாங்க. டாக்டரா இருப்பாங்க, என்ஜினியரா இருப்பாங்க, இல்லைன்னா இது பேங்க்ல இருப்பாங்க, ஏதோ பெரிய வேலையில இருந்து அந்த நாடுக்கு வேண்டிதான் உழைக்கிறாங்க அவங்க. அந்த நாடுக்கு உழைச்சுமே பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க, எதிர் வீட்டுல இருக்கிறவங்க யாரும் நம்மளுக்கு கூட வரமாட்டாங்கன்னா, அந்த லொக்காலிட்டில இருக்கிற ஹிந்துஸே ஒரு ஆள் ஒரு ஆள் கிட்ட பேசிக்க மாட்டாங்க, ஒரு சங்காவா சேர மாட்டாங்க. ஏன்? பயம். தனியா இருந்தா என்ன ஆகும்? இந்துக்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கணும். நீங்க நீளமா போட்டுக்கோங்க, இதா போட்டுக்கோங்க, யாருக்கும் எதுவும் கவலை இல்லை. ஹிந்துவா இருந்தான்னா உன்னோட அனுஷ்டானத்தை பண்ணணும். நித்திய அனுஷ்டானம் என்னது அது? உனக்கு என்ன உன் குரு என்ன கொடுத்திருக்காரோ அது பண்ணணும். அது பண்ணிட்டு நம்மளுக்குள்ள நம்ம தர்மத்தை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணணும். இது ரெண்டு பண்ணிட்டு அடா முடிஞ்சுது அப்படின்னு இருந்தோம்னா என்ன ஆகும்? எவனோ வந்து நம்மளை வெட்டிட்டு போயிட்டே இருப்பான். காலம் அப்படி இருக்கு. காலத்துக்கு தக்குன்னு நம்மளும் நம்ம பழக்கத்தை மாத்திக்கணும். நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். அவங்க கரெக்டா எல்லாத்தையும் ஃபாலோ பண்றாங்களா பாத்துக்கணும். பொறுமையா இருக்கணும். நம்ம வாழ்க்கையில எல்லாம் கிடைச்சிடும். கார் வாங்கணும்னா வாங்கலாம், வீடு கட்டணும்னா கட்டலாம். ஆனா ரெண்டு விஷயம் நம்ம கையில இல்ல. முதல் விஷயம், நம்ம பரம்பரையா நம்மளுக்கு சொத்து கொடுத்துருக்காங்களே நம்ம பெரியவங்க, அது நம்ம கையில வரலங்க. அது நம்ம எதுவும் சம்பாதிக்கலைங்க. அது வந்து அவங்க கஷ்டப்பட்டு அவங்க அவங்க உயிரை கொடுத்து காப்பாத்தி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. என்னோட கொள்ளு தாத்தா எல்லாம் வயல்ல இருந்து நடந்து நடந்து போவாராம் ஒரு ஒரு ஊருக்கும். ஏன்? வேத மந்திரம் சொல்லிண்டு போவாரு. அவர் கொடுத்ததுதான் எங்க தாத்தாக்கு, தாத்தால இருந்து எங்க அப்பாக்கு எல்லாருக்கும் வந்தது. எனக்கும் அதுல வந்திருக்கு. அது இருக்கலன்னா நான் இன்னைக்கு பேச முடியுமா?
அது எந்த பணம் இருந்தாலும் அந்த அனுகிரகம் கிடைக்காது. முதல்ல ம் நீங்க எதுவா இருந்தாலும், எவ்வளவு பெரிய இதுல இருந்தாலும், உடம்புக்கு வியாதின்னு ஒண்ணு வந்ததுன்னா, இல்லைன்னா உங்களுக்கு மனசு கஷ்டம், இல்ல தனியா இருக்கேன், இந்த மாதிரி வாழ்க்கையில சூழ்நிலையெல்லாம் வந்ததுன்னா சப்போர்ட் குரூப் யார தேடுவீங்க? துணை யார தேடுவீங்க? அது டீப்பா நம்ம வந்து நம்ம கடவுள், நம்ம இஷ்ட தேவதா கூட இந்த வயசுலயே நம்ம அத டெவலப் பண்ணிட்டு அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு நல்லதா எல்லாம் முடியும், நல்லதா முடியும். பகவான் என்ன சொல்றாருன்னா, Nithyananda Paramasivam, supreme pontiff of Hinduism, Jagadguru Mahasannidhanam என்ன சொல்றாரு? Non violence is a best strategy அப்படின்னு சொல்றாரா இல்லையா? அவங்கள போய் அடின்னு சொல்லல. ஆனா என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து எச்சரிக்கையா, இன்னும் எச்சரிக்கையா நம்ம வாழ்க்கையை நடத்தணும். ஒன்னொன்னு இங்க இங்க நடக்கிறத வச்சு அது அது எங்கோ நடக்குது, அது இது அது எல்லாம் ஒன்னும் சேர்க்க முடியாதுங்க அப்படின்னு. எந்தெந்த விஷயம் சேர்க்க கூடாதோ அதெல்லாம் சேர்த்துப்போம். எது சேர்த்து நம்ம யோசிக்கணுமோ அதை விட்டுடுவோம். நல்லா யோசிச்சு பாருங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு மேல தாக்குதலை தாங்கி நூறுக்கும் மேல உயிர் ஆபத்துல இருந்து தப்பிச்சு பகவான் வெளியில வந்தார். ஹிந்துவா இருக்கிறது ஒரே ஒரு விஷயத்தினால இவ்வளவு தாக்குதல். அவர் இன்னும் நம்மளுக்கு எல்லாம் நல்லதாகணும், மக்களுக்கெல்லாம் எல்லாருமே சிவபதம் அடையணும், எல்லாருமே சிவனோடு அனுகிரகத்தோட வாழணும் அப்படிங்கிறதுக்கு எவ்வளவு பாடுபடுறாரு. ராவும் பகலும் இல்லாம உழைக்கிறாரு நம்மளுக்கு வேண்டி. இப்படி ஒரு பகவான் இருக்கிறது நம்ம வந்து ஹிந்துக்களாயி நல்ல ஆக்டிவா பரமசிவ சேனால சேர்ந்து பரமசிவனோட இது அனுபவிக்கணும், நம்ம வெளிப்படுத்தணும். அதுதான் ஹிந்துக்கள் எல்லாரும் சேரணும்.
சொல்லலாம் எல்லார்கிட்டயும், ஐயா நீ வர்டிக்கலா போட்டுண்டா என்ன, ஹாரிசான்டலா போட்டுண்டா என்ன, ஐயா ஹிந்து தான்யா நீ, முதல்ல ஹிந்து தான்யா நீ. இப்போ இருக்கிற நிலைமையில ஹிந்துக்கள் எல்லாரும் ஒன்னா சேரணும். ஹிந்துக்கள் சேர்ந்தாதான் நமக்கு ஒரு ஃபியூச்சரே இருக்கு. இப்ப பாருங்க, எங்க கொள்ளு தாத்தா பண்ணினதுனால எங்க தாத்தா, எங்க தாத்தா பண்ணினனால எங்க அப்பா, எங்க அப்பா பண்ணினனால நானும் என் தம்பி. அவ கொடுத்தத நம்ம எப்படி மறுக்க முடியும்? நீங்க என்னத்தை சம்பாதிச்சாலும், நீங்க எவ்வளவு பணத்தை எடுத்திருந்தாலும், நீங்க எந்த தேசத்துக்கு போனாலும் இந்த சொத்து உங்களால மீற முடியாது. இந்த வேற நம்ம தண்ணி விட்டு நம்ம காப்பாத்தணும். அதுதான் இந்துக்களோட முதல் முதல் தர்மம். எல்லாரும் சேரலாம், ஹிந்துக்களா சேரலாம், எல்லாரும் ஹிந்துக்களா இருந்து எழும்பலாம். எப்படி எழும்புறது? நம்ம அனுஷ்டானம், நம்ம வாழ்க்கை முறை, நம்ம பொட்டு வச்சுக்கிறதாகட்டும், விபூதி இட்டுக்கிறதாகட்டும், நம்ம கண்டமாலா போட்டுக்கிறதாகட்டும், எல்லாம் நம்ம வித விட்டு கொடுக்காம நம்ம பண்ணலாம். எந்த இடத்துல இந்துக்களுக்கு தாக்குதல் வந்தாலும் நம்ம அதை கவனிச்சு உடனேயே அத பத்தி நல்ல ஆக்டிவா இருந்து சுறுசுறுப்பா ஆக்ஷன் எடுக்கணும். ஏன்னா கடைசியில நீ கூட நிக்க முடியாது. நீங்க நினைப்பீங்க, இப்ப நூறு பேர் இருக்காங்க, அவங்க தொண்ணூத்தி ஒன்பது பேர் பாத்துப்பாங்க, நான் போவேண்டான்னு. தொண்ணூத்தி ஒன்பது பேர் உட்காந்து என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, இன்னும் தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்காங்களே அவங்க பாத்துப்பாங்க. எல்லாரும் இப்படி ஒரு ஆள் பாத்துப்பாங்க ஒரு ஆள் பாத்துப்பாங்கன்னு அப்படியே தூங்கிட்டு இருந்தா எவனோ வந்து எல்லாரையும் வெட்டிட்டு போயிடுவான். இப்ப அதுதான் நடக்குது. எழும்பலாம், நம்ம எல்லாரும் ஹிந்துஸ், நம்ம எல்லாரும் எழும்பி நம்ம எல்லாரும் இதுக்கு மறுத்து சொல்லலாம். இது மறுத்து மட்டும் இல்ல, நம்ம ஆக்டிவ் ஹிந்துஸ் ஆகலாம், பிராக்டிசிங் ஹிந்துஸ் ஆகலாம்.
உங்க யோசனை, உங்க கருத்துக்கள், உங்க விரோதங்கள், நான் சொன்னது ஏதோ உங்களுக்கு தப்பா பட்டுதா என்னெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அதெல்லாம் போடுங்க. சாட்ல போடுங்க, காமெண்ட்ஸ்ல போடுங்க. எல்லாத்தையும் படிச்சு நாங்க ரெஸ்பாண்ட் பண்றோம். ஹிந்துவா இருக்கலாம் நம்ம. நம்மளுக்கு யாருகிட்டயும் எந்த இதுவும் விரோதமும் வேண்டாம். ஆனா நம்ம முழு முழுசா ஹிந்துவா இருக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹிந்துஸ் எல்லா விதத்திலையும். நம்ம போட்டுக்கிற உடுப்புல இருந்து, நம்ம போட்டுக்கிற திருநீர்ல இருந்து, நம்ம போட்டுக்கிற கண்டமாலால இருந்து என்னெல்லாம் நம்ம நீதி உண்டோ, நம்ம வழிபாடு உண்டோ, அதை கொண்டாடலாங்க. அது நம்ம கொண்டாடுறது மட்டும் இல்ல, நம்ம கொண்டாடுறதே நம்ம குழந்தைகள் எல்லாருக்கும் அதோட பிராமுக்கியத்தை சொல்லி கொடுத்து அவங்கள ஹிந்துவா வளர்க்கணும். வளர்த்தாதான் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். பகவான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்காரு, மோட்சத்துக்கு வழி. இப்போ பரமசிவ சேனா சேர்ந்து மோட்சத்துக்கு வழி தேடிப்போம். பரமசிவன் இருக்கிறதையே நம்ம எல்லாரும் மோட்சம் அடையலாம். அடைந்து நல்ல மனிதர்களாகி நல்ல ஒரு உற்சாகத்தோட ஒரு அவேக்கனிங், தூங்காம வழியாம அவன் பண்ணுவான் இவன் பண்ணுவான்னு எதிர்பார்க்காம நான் ஹிந்து நான் பண்ணுவேன் அப்படின்னு நின்னு நம்மளால முடிஞ்சது. ஒண்ணும் இல்லைங்க, நான் வீடியோ பண்றேங்க, நீங்களும் பண்ணி போடுங்க, போட்டு டேக் பண்ணுங்க, நானும் வந்து பார்த்து லைக் பண்றேன், நானும் வந்து அதுல காமெண்ட் பண்றேன். பண்ணுங்களேன், நூறு பேரு போடுங்களேன் வீடியோவை. ஹிந்துக்களை இந்த மாதிரி தாக்குறாங்க, எல்லாரும் எழும்பலாம், ஹிந்து எல்லாருமே சேர்ந்து ஒன்னா யுனைடெடா இருக்கலாம். நம்ம தாங்க நம்மளுக்கு சக்தி. போய் ஓட்டு குத்தினோம், அது நடக்கல இது நடக்கலன்னு நம்ம சொல்லக்கூடாது. அவங்க பொலிட்டீஷியன்ஸ். நம்ம வந்து ஹிந்து மதம் நம்மளுக்கு வாழ்க்கை முறை. எந்த உலகத்துல இருந்தாலும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் எங்க இருந்தாலும் கோவிலுக்கு போகணும், நம்ம பூஜை பண்ணணும், நம்ம நித்திய அனுஷ்டானம் நம்ம பண்ணணும். விட்டு கொடுக்காம.